Hi friends, welcome to Made with Love. இன்னைக்கு நம்ம சேனல்ல Karuppu ulunthu urundai எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இதுக்கு நம்ம முதல்ல ஒரு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். Karuppu ulunthu, இது வந்து உடைச்ச உளுந்து தான். முழு உளுந்தை விட இந்த உளுந்துல செய்யலாம். இதை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு நல்லா தண்ணியில கழுவிட்டு நம்ம காய வச்சுக்கணும். வெயில்ல காய வைக்கணும்னா வைக்கலாம். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபேன்ல காய வச்சிருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்சா போதும், நல்லா காஞ்சிரும். அவ்வளோதாங்க, காஞ்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு காஞ்ச உடனே நம்ம எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். கடாயில நல்லா சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுக்கணுங்க. நான் அந்த பக்கமா எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறேன். அப்புறம் அதே டம்ளர்ல கால் டம்ளர் எள்ளு எடுத்துக்கணும். எள்ளையும் போட்டு வறுத்துக்கணுங்க. எள்ளு சீக்கிரமாவே வறுபட்டுரும், அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதையும் எடுத்து ஆற வச்சுக்க போறேன். அப்புறம் பொரிகல்ல சேர்த்துக்கலாம். நான் எடுத்த டம்ளர்ல முக்கால் டம்ளர் பொரிகல்ல சேர்த்திருக்கேன். நீங்க இதுல கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி சிறுதானிய அரிசி கூட ஏதாவது ஒண்ணு மிக்ஸ் பண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாம் கா ஆறிடுச்சு. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இதை அரைக்கிறதுக்குள்ள ஒரு சின்ன நம்ம எடுத்த டம்ளர்ல ஒரு அரை டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இப்போ நான் சுக்கு பொடியும் சேர்த்துக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். ஒரு கால் டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்து இந்த உருண்டையை பிணையிறதுக்காக லைட்டாக சூடு பண்ணிக்கணும். ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றரை டம்ளர் கூட சேர்க்கலாம், ஆனால் கொஞ்சம் தித்திப்பாக இருக்குங்க. ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் எடுத்துக்கலாம். கருப்பட்டி அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. திரி திரியா இருக்க வேண்டாம், நல்லா பொடியாயிரணும். நம்ம சலிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுடலாம். நல்லா நான் அந்த பக்கம் சூடு பண்ணிக்கிட்டு இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆன உடனே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்து உருண்டை பிடிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது பாரம்பரிய முறையில் நான் இப்போ செய்யறதுனால நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது நல்லெண்ணெய், இந்த உளுந்து எல்லாமே சேரும்போது நம்ம லேடிஸ்க்கு இருக்கிற எல்லாமே கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே அப்படியே பறந்து போயிருங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த உருண்டையை. சின்ன பிள்ளைங்களுக்கு, வயசு பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. Thank you.